இரண்டாயிரத்தி ஆரம்பித்து இன்று வரையிலும் எல்லாரும் ஒத்துழைச்சிருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விழாவில் சிறப்பித்திருப்பார்கள். அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக பரிசுகள் வழங்கப்படுகிறது. இந்த விழா ஆரம்பித்ததிலிருந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நேரத்தில் ஒத்துழைத்திருப்பீர்கள். அவர்களுக்கு பரிசுகள் வழங்க
விக்டர் மகேஷ். இது வந்து எப்படின்னா பரிசு ரெண்டாயிரம் வந்து ஆரம்பிச்சப்ப அந்த ஜூப்ளிக்காக கொடுக்குறாங்க, அவங்க இளைஞர் முறை கொடுக்குறாங்க. அடுத்து பீட்டர் அருள்தாஸ், அடுத்து அப்பளோ மார்டின், ஜெஸ்டின், ஜெஸ்டின் அந்த அவங்க வீட்டுக்காரர் தான் ஜெஸ்டின், அந்த அவங்க வீட்டுக்காரர் தான் ஜெஸ்டின். ரோட்ரிக்ஸ், ரோட்ரிக்ஸ், டொமினிக், அருள் மோகன் ராஜா அப்படின்னா யாரு? நம்ம ராஜா, அனிதா. அடுத்து பீட்டர் ராஜ், பிரின்ஸ்
இதுல
ஜெரால்டு இம்மானுவேல், அருளாடிசி இம்மானுவேல், அருளாடிசி இம்மானுவேல். அவங்க பையன் யார் வந்தாலும் வாங்கிட்டு போலாம். அவங்க பையன் யார் வந்தாலும் வாங்கிட்டு போலாம். பவுல்ராஜ் இல்லைன்னா அவங்க வீட்டுக்காரர் வந்து வாங்கிட்டு போலாம். விஜய் மேத்யூ, விஜய் மேத்யூ இல்லைன்னா அவங்க வீட்டுல இருந்து வாங்கிட்டு போலாம். Vijay Matthew, Johnson Samuel, Johnson Samuel video. நம்மளையெல்லாம் அவங்க முடிஞ்ச சும்மா டம்மியா இருந்தாலும் கொஞ்சம் பொழப்பா போடுறாங்க. மனோஜ், வினோத், வினோத், நித்யன் தினேஷ், நித்யன் தினேஷ்,
மேலே ஏறுங்க.
Praveen, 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 Simon Raj, Simon Raj, Anand Raj, Simon.
அப்பி அப்பி அபி Delphin Raj யாராவது வாங்கிக்கல பாரு. Victor John John Joshua Brito Felix Kingsley Ajith Maria Sanjay Sanjay Surya Vimal Ansupriya Jio Ansu Jio.
இன்று வரை நல்ல முறையாக நடத்தி தரும் இளைஞர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மென்மேலும் கிராம மக்கள் அனைவரும் இவர்களுக்கு ஒத்துழைப்பு தந்து நல்ல வரவேற்பை தருமாறும், மேலும் திருவிழா காலங்களிலும் இவர்கள் மென்மேலும் நமது கிராமத்தின் பெயரை நல்ல முறையில் நடைபெற இந்த புதிய நிலா டூ தௌசண்ட் இளைஞர் மன்றம் நல்ல முறையில் நடைபெற உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம், வாழ்த்துகின்றோம். நன்றி.